ஓம் ஸ்ரீ மகாபெரியவா சரணம். பெரியவா கடாட்சம் பரிபூர்ணம். ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர. பெரியவாளை கேட்டுக்கிட்டே இருக்க தோணுது நிகழ்ச்சிக்கு எல்லோரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பெரியவாளோட அற்புத மகிமை அருகம்புல்லும் ஆச்சாரியாரும். அருகம்புல் மாலையை அணிந்து கொண்ட பிள்ளையார். புதுக்கோட்டை ராதா ராமமூர்த்திங்கிற ஒரு பக்தை ஸ்ரீ மகா பெரியவாளை அடிக்கடி தரிசிக்கும் பாக்கியத்தில் திளைச்சின்னு இருந்தா. ஒவ்வொரு முறை தரிசிக்க போகும்போதும் ஸ்ரீ பெரியவாள்கிட்ட சமர்ப்பிக்க வெவ்வேறு காணிக்கைகளை கொண்டு போகிறது பக்தைக்கு சந்தோஷம். இப்படி ஒரு முறை பார்க்க போகும்போது இந்த முறை பெரியவாளுக்கு அழகான அருகம்புல் மாலையை கொண்டு போனால் என்ன அப்படின்னு ஒரு எண்ணம். அதே போல் அருகம்புல்லை பக்தியோடு சேகரித்து மாலையாக தொடுத்து ஓரத்தில் அரளிப்பூவை பார்டராக அமைச்சு மிக அழகாக பெரிய மாலையாக செஞ்சு வைக்கிறான். அடுத்த நாள் ஸ்ரீபெரிவா தரிசனத்துக்கு போன போது அங்கே ஸ்ரீபெரிவா பக்தர்கள்ட்ட பேசி அருளி கொண்டிருந்தார். இந்த பக்தை கொண்டு சென்ற அருகம்புல் மாலையோட கொஞ்சம் கல்கண்டையும் சேர்த்து 2 பொட்டலங்களாக ஸ்ரீமகானின் முன்னே வைத்து சமர்ப்பிச்சு நிற்கிறான். ஏனோ ஸ்ரீமகா பெரியவா அந்த 2 பொட்டலங்களையும் ஓரமாக தள்ளி வச்சுட்டார். அவைகளில் என்ன இருக்கிறதுன்னு பார்க்கல. பொட்டலங்களை மீறி உள்ளே இருந்தவைகளும் கண்ணுக்கு புலப்படலை. ஆனால் ஸ்ரீமரிகா பெரியவாளின் ஞான கண்ணுக்கு தெரியாது ஒன்றுமில்லை என்ற நம்பிக்கையோட பக்த ஸ்ரீபெரிவா முன்னே ஒரு பக்கமாக நின்னபடி தரிசனம் பண்ணிட்டு இருந்தான். காலை 8 மணிலேருந்து 10 மணி ஆனது. அப்போது ஒரு பெண்மணி ஸ்ரீபெரிவாளை தரிசிக்க வந்தா. அப்பெண்மணியின் கையில் ஒரு வெள்ளி கவசம். ஆம், பிள்ளையாருடைய கவசம். ஸ்ரீபெரிவாளின் உத்தரவுப்படி அந்த பெண்மணியின் ஊர்கோவில் பிள்ளையாருக்கு மிக நேர்த்தியான வேலைப்பாட்டுடன் செய்யப்பட்டிருந்தது தான் அந்த வெள்ளி கவசம். ஸ்ரீபெரிவாளின் அனுகிரகத்துக்காக அதை கொண்டு வந்திருந்தா. ஸ்ரீபெரிவா அந்த கவசத்தை வாங்கி தன் மடியில் வச்சுக்கிறார். பக்கத்தில் இருந்த கைங்கரியம் செய்பவரை அதை எடு அப்படின்னு 2 மணி நேரமாக என்னன்னு பார்க்காமல் ஓரமாக ஒதுக்கி வச்சிருந்த பொட்டலங்களை எடுக்க சொன்னார். பக்தை ராதா ராமமூர்த்தி தவிர அங்கே சுற்றி இருந்த எந்த பக்தருக்கும் அந்த பொட்டலத்தில் இருப்பது என்னன்னு தெரியாது. அதை ஸ்ரீபெரிவா பிரிக்க சொன்னபோது வெள்ளி பிள்ளையார் கவசத்திற்கே சொல்லி வச்சார் போல உள்ளே இருந்த அந்த அருகம்புல் மாலை. அதில் அதிசயம் என்னன்னா, பொட்டலத்தில் என்ன இருக்குதுன்னே ஸ்ரீபெரிவா கேட்கவும் இல்லை, பார்க்கவும் இல்லை. ஆனால் அது பிள்ளையாருக்குரிய மாலை என்பது போல் அது எப்படி சேர்ப்பித்தாரோ. மாலையை அந்த கவசத்திற்கு ஸ்ரீபெரிவா சாத்திய போது கச்சிதமாக அந்த பிள்ளையாருக்கே அளவெடுத்து செஞ்சது போல இருந்தது. மாலையுடன் அந்த வெள்ளி கவசத்தை தன் திருமார்பில் பொருத்தி வச்சு கொண்டு நாலாபுரம் திரும்பி திரும்பி ஸ்ரீபெரிவா தரிசனம் கொடுக்கறத எல்லா பக்தர்களும் ஆனந்தத்தாலையும் இருவருக்கு மட்டும் இது பிரத்யேகமாகவும் இருந்தது. எங்கிருந்தோ புதுக்கோட்டை ராதா என்ற பக்தையின் மனதில் ஸ்ரீபெரிவாளுக்கு இச்சமயம் அருகம்புல் மாலையை சமர்ப்பிக்க தோன்ற வேறொரு பக்தை அதே சமயம் வெள்ளி பிள்ளையார் கவசத்தோட கொண்டு வந்து ஸ்ரீபெரிவாள்கிட்ட அனுகிரகம் பெற வந்து நிற்க பொட்டலத்தில் என்ன இருக்கிறதுனே தெரியாதவர் போல திருநாடகமாடும் ஸ்ரீபெரியவா அந்த இரு பக்தைகளின் மனப்பூர்வ பக்திக்கு தன் வல்லமையை வெளிப்படுத்தி காட்டி பூர்ண அனுகிரகம் பொழிஞ்சு நிற்கிறார். இரு பக்தைகளுக்கும் ஏற்பட்ட மனநிறைவு இருக்கிறதே அதுக்கு அளவே இல்லை. காரணம், தனக்கும் கணபதிக்கும் உள்ள அபேதத்தை கணபதியும் தாமும் ஒன்று என்னும் மகா ரகசியத்தை எப்படியோ உணர்த்திவிட்டார் மகாபெரிவா. அதன் பின் ஸ்ரீ மகாபெரிவா கணபதியை பிடித்து வைத்து வழிபட்டால் சகல சௌபாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லத் தொடங்கி, எதில் பிள்ளையாரை பிடித்து வைத்து வழிபட்டால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சபையில் இருந்த அனைவருக்கும் எடுத்து சொல்ல ஆரம்பிக்கிறார். மஞ்சள் பிள்ளையாரை பிடித்து வைத்து வழிபட்டால் சகல சௌபாகியம் கிடைக்கும், காரிய சித்தி தருவார். குங்குமத்தால் பிள்ளையார் பிடித்து வைத்து வணங்க செவ்வாய் தோஷம் அகலும், குழந்தைகளை படிப்பில் வல்லவராக்குவார். புற்றுமண்ணிலே பிள்ளையார் செய்து வணங்க நோய்கள் அகலும், விவசாயம் செழிக்கும், வியாபாரம் பெருகும். வெல்லத்தில் பிள்ளையார் பிடித்து வைத்து வணங்கினால் உடலில் உள்ளேயும் வெளியேயும் உள்ள கட்டிகள் கொப்பளங்கள் கரையும், வளம் தருவார். உப்பினால் பிள்ளையார் பிடித்து வைத்து வணங்கினால் எதிரிகளின் தொல்லை நீங்கும், எதிரிகளை விரட்டுவார். வெள்ளருக்கில் பிள்ளையார் செய்து வணங்கினால் வில்லி சூனியம் விலகும், செல்வம் உயரச் செய்வார். விபூதியால் விநாயகர் பிடித்து வழிபட்டால் உஷ்ண நோய்கள் நீங்கும். சந்தனத்தால் விநாயகர் செய்து வழிபட்டால் புத்திர பேர் கிடைக்கும். பசுஞ்சாணத்தால் பிள்ளையார் செய்து வழிபட்டால் சகல தோஷமும் விலகி வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெற வழிவகுக்கும், நோய்கள் நீங்கும். வாழைப்பழத்தில் பிள்ளையார் செய்து வழிபட்டால் வம்சவிருத்தி உண்டாகும். வெண்ணெயில் பிள்ளையார் செய்து வழிபட்டால் கடன் தொல்லை நீங்கும். சர்க்கரையில் பிள்ளையார் செய்து வழிபட சர்க்கரை நோயின் வீரியம் குறையும். கல் விநாயகர் வெற்றி தருவார். மண் விநாயகர் உயர் பதவிகளை கொடுப்பார். இப்படியா பிள்ளையாரோட மகிமையை எடுத்து காட்டிக்கொண்டே போனார் பெரியவா. ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம். பெரியவா கடாட்சம் பரிபூர்ணம். ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர்.